ஐந்தாம் அதிகாரத்துல 12, 13, chapter 5 verses 12 and 13. உன் மீறுதல்கள் மிகுதி என்றும் உன் பாவங்கள் பலத்தது என்றும் அறிவேன். இப்போ அடுத்த நல்ல கவனிங்க. நீதிமானை ஒடுக்கி பரிதானம் வாங்கி, நீதிமானை ஒடுக்கினா கர்த்தரால இருக்கக்கூடிய ரத்தத்தால் கழுவப்பட்டவங்க இல்ல ஒரு நல்லவன், அவனை ஒடுக்குறாங்க ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் லஞ்சம் வாங்குறாங்க. பரிதானம் வாங்கி ஒலிமுக வாசலில் ஏழைகளின் நியாயத்தை புரட்டுகிறார்கள். ஒலிமுக வாசல் இங்கிலீஷ்ல என்ன இருக்கு?
ஆமா, and turn aside the poor in the gate.
இந்த கேட், அதாவது கோர்ட் அப்படின்னு இருக்கும்.
ஆமா.
இன்னொரு டிரான்ஸ்லேஷன்ல கோர்ட் அப்படின்னு இருக்கும். சோ அவங்க நியாயத்தை எதிர்பார்க்கிற இடத்துல, கோர்ட்ல, நீதிமன்றமோ ஏதோ ஒன்று, அந்த இடத்துல அவங்களுக்கு நீதி கிடைக்கல.
அங்கேயும் கிடைக்கல.
அந்த மாதிரி சூழ்நிலை வரும்போது ஒலிமுக வாசல் ஏழைகள் நியாயத்தை புரட்டுகிறீர்கள். ஆகையால் புத்திமான் அந்த காலத்திலே மௌனமாய் இருக்க வேண்டும். அந்த காலம் தீமையான காலம். என்ன சொல்ல வராரு இந்த இடத்துல? அப்ப அவங்க செய்யற தீமையை பார்த்து நீ பேசாம இருன்றாரா? அப்படி அல்ல. அந்த தீமை ஒரு இடத்துல உச்சத்துக்கு போகும்போது நீ அமைதியாயிரு. அதே தீமையை கர்த்தர் கீழே தள்ளுவார். அதுக்கு அடுத்த வசனத்துல சொல்றாரு, நீங்கள் பிழைக்கும்படி தீமை அல்ல நன்மையை தேடுங்கள். பல நேரத்துல நாம என்ன செய்வோம்? தீமையை எதிர்த்து தீமை செய்வோம். ஆனா சார் அப்படி போராடாத, அதை விட்டு அப்படியே போட்டோம் போற. எனக்கு நான் பர்சனல் எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்தது தான். ஒருத்தன் பயங்கரமா உன்னை பத்தி பேசுறான், அப்படியே உன்னை பத்தி இல்லாத பொல்லாதெல்லாம் பேசுறான்னா மறு உத்தரவு மட்டும் கொடுத்துறாதே பாரு. அவனுக்கு என்ன பண்ணிடாத, ரிப்ளை பண்ணிடாத. ஏன் நான் ரிப்ளை பண்ற டைம் வரும், நீ ரிப்ளை பண்ணிட்டேன்னா அவனுக்கு என்ன பண்ண முடியாது. ஸோ நீ வந்து என்ன செய்ய, அமைதியா இரு. அவங்க உச்சத்துக்கு போவாங்க. உச்சத்துக்கு போய் எந்த லெவலுக்கு போவாங்கன்னு கேட்டீங்கன்னா, உங்களை ஒழிச்சிருவேன், உங்க மினிஸ்ட்ரியை ஒழிச்சிருவேன், ஆ ஊ அக்கடா முக்கடாம்பாங்க. அப்படியே பார்த்துட்டு அமைதியா உட்காந்துருக்கணும். ஒரு பதில் கூட எனக்கு இதை சொல்லி கொடுத்தாரு ஆண்டவர், நீ பேசாத, அமைதியா இரு, நான் பேசுறேன் அப்படின்னு. ஒரு நாள் வந்தது, உச்சத்துக்கு போனவங்க எப்ப கீழே இறங்கணும்ல. நீங்க எவரெஸ்ட்டுக்கே யாராலும் கீழே தானே வரணும். கீழே வர காலம் ஒன்று வரும். அப்ப கர்த்தர் உங்களை கொண்டு போய் உச்சத்துல உட்கார வைப்பார். நீங்க அவங்களை திட்டிருக்க மாட்டீங்க, ஒன்றும் செய்ய மாட்டீங்க, உங்களுக்கு அவங்களுக்கு சம்மந்தம் இருக்காது. ஆனா கர்த்தர் அவங்க பேசுற நிமித்தம் உங்களை மேல கொண்டு போயிடுவாரு. இப்போ அவங்க கீழே இருந்து உங்களை பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ எப்பவுமே ஒரு விஷயத்தை நல்லா எப்ப இந்த சமயோஜித புத்தி, எதை எப்ப செய்யணும், என்ன பண்ணணும், இதுக்கு தான் அந்த ஆலோசனை தேவை. கர்த்தர்கிட்ட கேட்டு செய்யணும். சின்ன ராஜா பெரிய ராஜா, ஆனா சண்டை போடணுமா வேணாமா? தாவீது கேட்பான்.
அமைதியா இருக்கணுமா?
அமைதியா இருக்கணுமா? என்ன செய்யணும் இந்த இடத்துல, இப்ப என்ன பண்ணணும்? கடலை பிளக்கும் போதும் சரி, ஒவ்வொரு விஷயத்தை போது ஆண்டவர் போய் கேட்கிறார் மோசே, கர்த்தர் அவருக்கு வெளிப்படுத்துறார். சோ இந்த ஆலோசனைகள் அவங்க எக்ஸ்பைர்ட் ஆகணுன்றது ரீசன் சொல்றேன். ஆகணும்னா இது எல்லாம் பேக்ரவுண்ட் இருக்கு. இவ்வளவு இருந்தாதான் அவர் ஆகி வர முடியும். தானியேல் அப்படிதான் இருக்கிறார். தானியேல் வந்து நேபுகாத்நேச்சாருக்கு சொப்பனத்தை விளக்கறதுக்கு முன்னாடி தேவ சமூகத்துல காத்திருக்கிறார்.
வெயிட் பண்றேன்.
வெயிட் பண்றார். கர்த்தர் வெளிப்படுத்துறார், அப்புறம் போறார். ஒவ்வொரு விஷயத்துக்கும் பின்னாடியும் கர்த்தர் சொல்லக்கூடியதான அந்த கைடன்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது கர்த்தர் உங்களை வெளியே எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு வல்லமை உள்ளவராக இருக்கிறார்.